ஹாய்.
அருள் முதல் வீடியோக்கே வராதாலே எல்லாம் பழகிருச்சு கிடக்குது.
ஆமாம், வீடியோ வந்து அந்த வெக்கமெல்லாம் போயிடுச்சு.
வெக்கமென பொண்ணாக பார்க்குறாங்க.
வெக்கம் வெக்கம் கெட்டு கிடக்கு.
வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் செய்கிறங்க. என்னென்னா புதுசாக வந்து கஸ்டமர் வீடு கட்டுறதுனால சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் செய்யறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம டீம் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது stay wire green colour wire and first wire நியூட்ரலுக்கு black colour and second wire ஃபேஸுக்கு red. பார்த்தீங்களா, ஒர்க்கு வந்து எவ்வளோ டெடிக்கேட்டிவாக பண்ணுறாங்கன்ட்டு. ஒர்க்கை பிடிச்சி லவ் பண்ணி பண்ணால் மட்டும்தான் இப்படி செய்ய முடியுங்க. எந்த டைப் வேணாலும் அடிக்கலாம், பட் டெடிக்கேட்டடாக பண்ணுறாங்க. அண்ட் எஃப்டிஏ மாட்டியிருக்கோம். எதுக்குன்னா ஒயரில் வந்து எதுவும் ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா வந்து ஃபுல்லாக கரண்ட் வந்து உங்களுக்கு பாஸ் ஆயிரும் இல்லையா, அதனால தான் வந்துட்டு அப்படி பண்ணியிருக்கோம். அண்ட் இங்கே வழக்கம் போல் ஆர்சிசிபி வச்சு 2 எஸ்எஸ் கமாண்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். Because நிறைய மிஷினரிஸ் இருக்கிறதுனால 2 எஸ்எஸ் கமாண்டர். அண்ட் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டுமே மாட்டியிருக்குங்க. அந்த சர்வீஸ் பைப்புக்கு ஸ்டே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே நின்றுட்டு எல்லாமே கட்டிகிட்டு இருந்திருப்பேன். அண்டு நம்மளே வந்து மரத்து மேலே ஏறியுமே கட்டியாச்சுங்க.
இரு, அவர் மேஸ்திரி கீழே வந்து பேசுவார், ஒன்றும் பேச.
அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க.
ஒயர் தான்
அது கிடக்குற மேய்ச்சிரி ஃபுல்லா.
எங்கே ஃபுல்லாக இருக்குதுன்னா அங்கே மேலே ஏறணும்.
எங்கே? சரி போ. அதே கட் பண்ணுவாங்க.
ஏறிடுமாங்க.
அண்ட் மரமே வந்து அன்கண்டிஷன் தானுங்க, கொஞ்சம் பார்த்தா வேலை செஞ்சுக்கணும்.
சரி போங்க, சரி போங்க, போகலாம் போகலாம்.
மெதுவாக வாங்க.
கொஞ்சம்.
ஃபைனலாக ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த சர்வீஸ்க்கு நம்ம வாங்கின அமௌண்ட் வந்து 2000 ரூபா வாங்கியிருக்கேங்க, இந்த சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. Thanks for வாட்சிங். Thank you.